நண்பர்களே வணக்கம். 1908ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட அந்த பதிவு சட்டத்தில் நம்முடைய புதிய தமிழ்நாடு அரசு 77A, 77B, 22A, 22B போன்ற திருத்தங்களை மேற்கொண்டதை இன்றைக்கு எல்லோரும் அறிவார்கள். இது தொடர்பாக இந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அலசி ஆராய்ந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அது குறித்து நிறைய வாதங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அந்த தீர்ப்பு ஒரு மிக அருமையாக வரலாற்று ரீதியாக 150 ஆண்டு கால வரலாற்றை தொகுத்து இன்றைக்கு வரையிலும் என்னென்ன மாற்றங்கள் நடந்து வந்திருக்கின்றன என்பது குறித்தெல்லாம் மிக ஆழமாக இந்த தீர்ப்பு அலசி ஆராய்கிறது. அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்றத்திற்கும் சட்டப்பேரவைக்கும் சில அதிகாரங்கள், நிர்வாகத்துறை என்கிற எக்ஸிகியூட்டிவ்ஸுக்கு சில அதிகாரங்கள், நீதித்துறைக்கு என்று சில அதிகாரங்களை பகுத்து கொடுத்திருக்கிறது. இது தொடர்பான வாதங்கள் தொடர்ந்து வரலாற்றிலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவரவர்களுக்கான ஒரு எல்லை கோடு என்பது இருக்கிறது. குறிப்பாக இந்த திருத்தத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது என்பது ஒரு முக்கியமான கேள்வி. ஏனென்றால் பல ஆலோசனைகள் இன்றைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. உள்ளபடியே பாதிக்கப்பட்ட மக்கள் செய்வதறியாது நிற்கிறார்கள், என்ன ஆகும் என்று நிற்கிறார்கள். இந்த சொத்துரிமை மாற்றுதல் என்றாலே அது ஒரு மிக சிக்கலான விஷயம்தான். உரிமையியல் வழக்கு சிவில் கோர்ட் என்றாலே அது நீண்ட காலம் எடுத்துக்கொண்டு மிக நிறைய சட்டங்களை அலசி ஆராய்ந்து தீர்ப்பு வழங்குவதாக இருக்கிறது. எனவே தமிழக அரசு என்ன செய்தது என்றால், ஃப்ராட் செய்து, இம்பர்சனேஷன் என்கிற ஆள்மாறாட்டம் செய்து, ஃபோர்ஜரி திருத்தி மோசடி செய்து அப்பாவி ஏழைகளை கும்பல்கள், சில கும்பல்கள் அவர்களுடைய சொத்தை அபகரித்துக் கொள்கிறார்கள். இதனால் அப்பாவி ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களை பாதுகாப்பதற்காக மோசடி ஆவணங்களை கொண்டு பதிவு செய்யப்பட்ட சொத்து பதிவுகளை பதிவுத்துறையில் இருக்கிற அலுவலர் ரத்து செய்யலாம் என்ற அளவிற்கு அந்த திருத்தம் அமைந்தது.
இது குறித்து நிறைய வழக்குகள் மாண்புமிகு சென்னை நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டன. அந்த அடிப்படையில் மிக ஆழமான ஒரு ஆய்வு என்றுதான் அதை நாம் சொல்ல வேண்டும். உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் அனைத்துமே ஒவ்வொரு தீர்ப்பும் ஒரு தனி புத்தகம் என்கிற அளவுக்கு ஆனால் ஆய்வுரையாகத்தான் இருக்கும். அந்த அடிப்படையில் இதுவும் ஒரு மிக ஆழமாக எல்லா கோணங்களிலிருந்தும் இந்த திருத்தத்தை அவர்கள் அலசி ஆராய்ந்திருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு இதில் போர்க்கால அடிப்படையில் தலையிட வேண்டும் என்று அப்பாவி ஏழைகள் கருதுகிறார்கள். ஏனென்றால் இந்த நில வணிகம் என்பது இன்றைக்கு உச்ச கட்டத்தை அடைந்திருக்கிறது, வணிகமயமாகி இருக்கிறது, நிறுவனமயமாகி இருக்கிறது. நேர்மையாக நில வணிகம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், இடைநிலையர்கள் இருக்கிறார்கள், மோசடி செய்கிற கூட்டம் இருக்கிறது, சொத்தை மாற்றுகிற தனி மனிதர்கள் இருக்கிறார்கள், உரிமையாளரிடமிருந்து அதிகாரம் பெற்ற முகவர்கள் அவர்கள் ஒரு குழுவாக இருக்கிறார்கள், அப்பாவி ஏழைகள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் நடைமுறையில் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்கிற பாகுபாடின்றி பலரும், இன்னும் சொல்ல போனால் நாடறிந்த நடிகைகள், நாடறிந்த தொழிலதிபர்கள், நாடறிந்த எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் கூட இந்த சொத்தை இழந்து பரிதவிக்கிற நாம் சம்பவங்களை ஊடகங்களே பார்க்க முடிகிறது. எனவே இது ஒரு வெகு மக்களோடு தொடர்புடைய சிக்கலாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் எந்த சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் சரி, பாராளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ அல்லது உள்ளாட்சி நிறுவனங்களிலோ சட்டங்கள் எங்கே இயற்றப்பட்டாலும் அந்த சட்டங்கள் அனைத்தும் அரசியலமைப்பு சட்டப்படி செல்லும் தன்மை உடையதா, அரசியலமைப்பு சட்டப்படி செல்லத்தக்கதா செல்லத்தகாததா என்பதை தீர்மானிக்கிற பணியை, மகத்தான பணியை நம்முடைய மாண்புமிகு நீதிமன்றங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. அதுதான் நீதிமன்றங்களுடைய தலைமையாய பணியும் கூட. எனவே எந்த சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் உயர்நீதிமன்றங்களிலும் உச்ச நீதிமன்றங்களிலும் அந்த சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் ஒளியிலிருந்து அதனுடைய சாராம்சத்திலிருந்து மீறாமல் இருக்கிறதா, அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதா, குடிமக்களுக்கு எதிராக இல்லாமல் இருக்கிறதா என்பதை கண்காணிக்கிற அந்த மகத்தான கடமையை நம்முடைய நீதித்துறைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த சட்டத்தையும் பார்த்திருக்கிறார்கள். எனவே அந்த அதிகார பகிர்வு, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர், இந்த டெலிகேஷன் ஆஃப் பவர் என்பது அங்கங்கே வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அவைகள் எல்லை தாண்டுகிற போது அது சிக்கலை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் ஒரு பதிவுத்துறையில் இருக்கிற அதிகாரி ஒரு ஆவணம் மோசடியானது, திருத்தப்பட்டது, ஆள்மாறாட்டம் செய்யப்பட்டது, போலியாக கைரேகை வைக்கப்பட்டது, இது செல்லாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருக்கு சட்ட பயிற்சி இருக்கிறதா என்கிற வினாக்கள் வந்திருக்கின்றன. ஏனென்றால் இந்த புதிய திருத்தம் என்பது மக்கள் நலனிலிருந்து ஒரு பதிவை மறுக்குவதும், ஒரு பதிவை ரத்து செய்வதும், ஆய்வு செய்வதும், ஆவணங்களை ரத்து செய்வதும், இப்படி நிறைய அதிகாரங்களை வழங்கி இருப்பதாக நாம் பார்க்கிறோம். கடைசியாக நீதித்துறை அந்த பதிவுத்துறை அதிகாரி கொடுத்த தீர்ப்பில் அதிருப்தி இருக்குமானால் அந்த inspector general of registration IGR இடத்திலே 30 நாளுக்குள் முறையீடு செல்ல வேண்டும். அவர் கொடுத்த மேல்முறையீட்டு தீர்ப்பிலும் அதிருப்தி என்றால் அரசிடத்திலே 30 நாளுக்கு தீர்ப்புக்கு செல்ல வேண்டும் மேல்முறையீடு. அதற்கு பிறகு நீதிமன்றங்களுக்கு என்பதாக இது அமைந்திருக்கிறது. காலந்தோறும் காலந்தோறும் இந்த நிலப்பதிவு என்பது பல்வேறு மாற்றங்களை சந்தித்துக் கொண்டே வருகிறது. பல்வேறு திருத்தங்களையும் செய்து கொண்டே வருகிறார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு திருத்தங்கள் வந்தாலும் மோசடி செய்கிற கூட்டம் மக்களை பாதித்துக் கொண்டே இருக்கிறது. எனவே இது ஒரு பொது சிக்கலாக இருக்கிறது. எனவே மாண்புமை நீதிமன்றங்கள் வழங்குகிற இந்த எல்லா தீர்ப்பினுடைய உட்கூறுகளை எல்லாம் நம்முடைய தமிழ்நாடு அரசு கணக்கில் எடுத்துக்கொண்டு ஓய்வு பெற்ற மிகுந்த நிபுணத்துவம் பெற்ற நம்முடைய நீதி அரசர்களை வைத்து ஒரு குழு அமைத்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நீதிமன்றங்கள் ரத்து செய்ய முடியாத அளவிற்கு நீதிமன்றங்களின் ஆய்வுக்கு உட்பட்டாலும் அந்த சட்டங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில எல்லா வகையிலும் 360 டிகிரி 360 கோணங்கள் என்கிற அடிப்படையில் எல்லா கோணங்களின் அடிப்படையிலும் செல்லத்தக்க ஒரு திருத்தத்தை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு என்பது இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களது நிவாரணம் பெறுவதற்கு நீதிமன்றத்திற்கு செல்கிற போது சில சிக்கல்களை காலந்தோறும் ஏழை எளிய மக்கள் அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஒன்று, நீதிமன்றத்திற்கு கட்டக்கூடிய கட்டணங்கள், சொத்து மதிப்பில் 3 விழுக்காடு கட்டணம், வழக்கறிஞருக்கு பணம் கொடுக்க வேண்டும், வழக்கு செலவு, போக்குவரத்து, இவ்வளவையும் மீறி அந்த வழக்கறிஞர் அந்த தனது துறையில் போதுமான புலமை பெற்றிருக்க வேண்டும், பொறுப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும், அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும், நேர்மையோடு இருக்க வேண்டும், வழக்காடிக்கு அவர் நியாயம் வழங்க வேண்டும், தனது திறமை முழுவதையும் பயன்படுத்தி வெல்ல வேண்டும். இதற்கிடையில் காலம் என்பது நீண்டு கொண்டே போய்விடுகிறது. எனவே வழக்காடிகள் என்ன நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொள்கிற வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் நம்முடைய தமிழ் மொழியிலே உயர்நீதிமன்றங்களிலே வழக்காடுவதில்லை. ஆனால் இந்தியாவிலே 6 மாநிலங்களில் உயர்நீதிமன்றங்களில் அந்த மாநில மக்களின் இந்தி மொழி என்பது வழக்காடு மொழியாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டிலும் மற்ற மாநிலங்களிலும் அந்தந்த தேசிய இனத்தின் மொழி என்பது வழக்காடு மொழியாக இல்லை. இவ்வளவு சிக்கலுக்கு இடையில ஏழை மக்கள் எப்படி நிவாரணம் பெறுவது என்கிற ஒரு கேள்வி என்பது அடிப்படையாக வந்து நிற்கிறது. எனவே ஆனால் அதே நேரத்தில் ஒரு அதிகாரிக்கு அதிகாரத்தை கொடுக்க முடியுமா? அவர் நேர்மையாளராக இருப்பாரா? எல்லா நேரத்திலும் எல்லா அதிகாரியும் நேர்மையாக இருப்பாரா? அவர் மோசடி செய்த கும்பலுக்கு சாதகமாக இருப்பாரா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாதகமாக இருப்பாரா என்கிற பல கேள்விகள் எழுகின்றன. நாம் அதை யாரும் மறுக்க முடியாது. எனவே பொதுவாக பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறார் என்றால், அந்த நீதி பதிவுத்துறை அதிகாரி ஒரு நீதித்துறை சார்பாக ஒரு நீதியரசர், காவல்துறை சார்பாக ஒரு அதிகாரி போன்ற ஒரு குழு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைக்கப்பட்டு இது போன்ற மேல்முறையீடு, மோசடியாக நான் எனது சொத்தை இழந்து விட்டேன், எனவே இந்த மோசடி பதிவை ரத்து செய்யுங்கள் என்று வருகிற இந்த முறையீட்டை, மேல்முறையீட்டை ஆய்வு செய்து அதற்கு ஒரு காலக்கெடு வைத்து ஒரு 100 நாள் என்று வைத்து அந்த 100 நாளுக்குள் நீதி வழங்குகிற ஒரு நடைமுறையை ஏற்படுத்தினால் உண்மையான அப்பாவி மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரணம் பெறுவார்கள். இல்லை என்றால் வழக்கம் போல சட்டத்தின் சந்து பொந்துகளில் புகுந்து பணக்காரர்களும் பெரிய மோசடிக்காரர்களும் அவர்கள் வெளியிலே வந்து விடுகிறார்கள். அப்பாவி மக்கள் தொடர்ந்து தங்கள் துயரத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது ஒரு சட்டம், சட்ட வாக்கியம், சட்ட உண்மை. ஆனால் யதார்த்த உண்மை அது அல்ல. அதுபோல்தான் இன்றைக்கு நீதித்துறையிலும் கூட ஏழை எளிய மக்கள் சென்றடைவதில், நீதியை சென்று பெறுவதில் சில நடைமுறை சிக்கல் இருக்கின்றன. அவற்றையும் தமிழ்நாடு அரசு கணக்கில் எடுத்துக்கொண்டு எந்த குறையும் இல்லாமல் மீண்டும் பொதுமக்களுக்கு நிவாரணம் தருகிற ஒரு சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் பொதுமக்கள் சார்பில் தமிழ்நாடு அரசை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, சொத்துக்களை, சொத்துரிமையை மாற்றுவது என்பதெல்லாம் உள்ளபடியே ரொம்ப சிக்கலான விஷயங்கள் தான். ஏன்னா 150 ஆண்டு கால அளவுக்கு அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. நிறைய சட்டங்கள், நிறைய திருத்தங்கள் எல்லாவற்றையும் பார்த்து வந்து கொண்டே இருக்கிறது. காலந்தோறும் பல மாற்றங்கள் வருகிறது. இப்போ குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், கோயம்புத்தூரில் கொடிசியா அருகில ஒரு தச்சு ஆச்சாரி, அதாவது கார்பெண்டர் குடும்பம். அந்த குடும்பத்தில் ஆண்கள் யாரும் இல்லை, எல்லாம் இறந்துட்டாங்க. அப்பாவி பெண்கள் மட்டும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு சொந்தமான ஒரு 6 ஏக்கர் 46 சென்ட் இடத்தை கோயம்புத்தூரில் மோசடி செய்வதையே தொழிலாக கொண்ட ஒரு கும்பல் அபகரித்துக் கொண்டது. இறந்து போன அந்த பெண்களின் தந்தை கைரேகை வைத்ததைப் போல ஒரு ஆள் மாறாட்டம் செய்து வேறு ஒரு ஆள் கைரேகை வைத்து அந்த சொத்தை அபகரித்துக் கொண்டு பல்வேறு தில்லுமுல்லுகளை செய்து அவர்கள் அந்த சொத்தை அபகரித்துக் கொண்டார்கள். அந்த குடும்பம் பிறகு சமூக ஆர்வலரை எல்லாம் உதவிக்கு வைத்துக் கொண்டு இந்த 77A திருத்தம் வந்த பிறகு அவர்கள் கோயம்புத்தூரிலே சென்று அந்த பதிவு அலுவலகத்திலே முறையிட்டு அவர்கள் நிவாரணம் பெற்றிருக்கிறார்கள். அதாவது மோசடியாக இழந்த தங்களது சொத்தை அவர்கள் மீண்டும் பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தங்கள் குறைகளை பாதிக்கப்பட்டவர்கள், பறிகொடுத்தவர்கள், இழந்தவர்கள் மிக மிக சுருக்கமாக, வெளிப்படையாக, நேரடியாக அதிகாரத்திலே சொல்ல முடிகிறது. செலவில்லாமல் அவர்கள் தங்கள் தரப்பு வாதத்தை பாதிக்கப்பட்டவர்களே நேரடியாக அந்த அதிகாரத்தில் வைக்க முடிகிறது. அந்த அதிகாரி நியாயமான அதிகாரி என்பதால் அவர்கள் அந்த நியாயத்தை புரிந்து கொண்டு அந்த மோசடியான பதிவை ரத்து செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு மோசடி செய்த அந்த கும்பல் இன்றைக்கு அந்த பெண்களை மீண்டும் வெள்ளி நகையாடி கொண்டு எங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்று அவர்கள் மீண்டும் ஆட்டம் போடுகிறார்கள். எனவே இது போன்ற பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன செய்வது என்கிற கேள்வி இருக்கிறது. அந்த திருத்தத்தில் உள்ளபடியே ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் என்று சொல்வார்கள். பின் தேதியிட்ட அதிகாரங்கள், எந்த ஆண்டுகளுக்குள் அதை ரத்து செய்வது, எவ்வளவு காலக்கெடு, 30 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்வதை கூட ரத்து செய்ய முடியுமா என்ற கேள்விகள் எல்லாம் நியாயமாக வருகிறது. ஆனால் மிகுந்த எச்சரிக்கையாக அந்த திருத்தத்தில் அப்படி காலக்கெடு எதுவும் சொல்லப்படவில்லை. எனவே அதிகாரிகள் மிக நேர்மையாக நடந்து கொள்கிற அதிகாரிகளிடத்தில் மக்களுக்கு நியாயம் கிடைக்கிறது. இந்த திருத்தம் வெகு மக்களுக்கு நியாயத்தை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. என்றாலும் அதில் சில சிக்கல்களும் ஓட்டைகளும் இருக்கின்றன. எனவே இது போன்ற பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போது தங்கள் மோசடியான இழந்த அந்த நிலத்தை இப்போது மீண்டும் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய கதி என்ன? இதற்கு பிறகு ஒரே குழப்பத்துக்கும் அவர்கள் பரிதவிப்புக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். எனவே இது போன்ற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மீண்டும் ஒரு உரிய விளக்கத்தை ஊடகங்கள் மூலமாக சொல்ல வேண்டும் என்று நாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்படி நிறைய குடும்பங்கள் இருக்கின்றன. சரியான வழக்கறிஞர்கள் கிடைக்காததனால் நீதியை பெற முடியாமல் அவர்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த திருத்தத்தை மீண்டும் வெகு மக்களுக்கு நிவாரணம் தருகிற வகையில, நீதிமன்றங்கள் ஏற்கத்தக்க வகையில மாற்றங்கள் செய்து ஒரு புதிய எழுச்சியை, புதிய நிவாரணத்தை, புதிய ஏற்பாட்டை நம்முடைய தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் மீண்டும் ஒரு முறை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.